வணக்கம், 7WINSTAR technology. இப்போ பார்க்குற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சிம் ஃபால்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். basic ஃபோன்லேருந்து நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணாலும் சரி, இப்போ android ஃபோனை ஃபாலோ பண்ணாலும் சரி, iphone ஐ ஃபாலோ பண்ணாலும் சரி, எல்லாத்துக்கும் சேம் கான்செப்ட் தான். சிம் ட்ரேயில் 6 பின் கண்டிப்பாக இருக்கணும். இப்போ நான் கீபோர்ட் ஃபோனை வந்து பேஸ் பண்ணி உங்களுக்கு வந்து இந்த கான்செப்டை முழுமையாக நான் புரிய வைக்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கான்செப்டில் விஷயங்கள் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். அந்த சிம் ட்ரேயில் வந்து நம்ம வந்து ஃபால்ட்டுன்னு பார்க்கும்போது முதல் சிம் எடுக்குதா, நெட்வொர்க் கிடைக்குதான்ற விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணணும். இந்த ஃபோனில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்லாட்டில் வந்து சிம் சப்போர்ட் பண்ணலை. அது மட்டும் இல்லை, சிம் நோ சிம்னு வரல, ப்ளஸ் நெட்வொர்க் கிடைக்கல. அப்போ நெட்வொர்க் கம்ப்ளைண்ட் தான் இருக்குது இந்த ஃபோனில். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, சிம் ட்ரேயில் ஏதாவது ப்ராப்ளம் இருக்கான்றதை செக் பண்ணி பார்க்குறோம். ஒவ்வொரு சிம் ட்ரேலையுமே வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா வரணும். அந்த சிம் ட்ரேயில் மொத்தம் எத்தனை பின் இருக்கும் அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். காமனாக எல்லா ஃபோனுக்கும், இப்போ android, iphone எதுவாக இருந்தாலும் basic வந்து கண்டிப்பாக அந்த கீபோர்ட் ஃபோனோட பேஸ் தான். அதை முழுமையாக நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும். இப்போ ஒவ்வொரு பாயிண்ட்டுக்கும் நான் வேல்யூ உங்களுக்கு செக் பண்ணி காட்டுறேன். ஒரு பாயிண்ட் வந்து கிரவுண்ட் இருக்கணும், மற்ற பாயிண்ட் எல்லாத்துக்கும் நம்மளுக்கு வேல்யூ வரணும். ஒரு பாயிண்ட் வந்து டம்மியாக இருக்கும். சில மாடலில் வந்து 5வது பின் டம்மியாக இருக்கும், 4வது கிரவுண்ட் இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு காலுக்கும் அதோட நேம் என்னன்னு தெரியணும். அதோட கனெக்ஷன் எங்கேன்றது நம்ம சர்க்கியூட்டை பார்க்காமலே நம்ம வந்து மல்டிமீட்டர் ட்ரேஸ் பண்ணி நம்ம வந்து கண்டினியூட்டி ஃபாலோ பண்ணி நம்ம ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிக்க முடியும். இப்போ கண்டினியூட்டி தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நம்ம இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் கண்டினியூட்டியை ஃபாலோ பண்ணி ட்ரேஸ் பண்ண தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா basic ஃபோனை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். ஃபஸ்ட்டு நம்ம சர்வீஸ் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்றீங்க அப்படின்னா எடுத்தோடனே android iphone போகாமல் டேரெக்டாக சின்ன சின்ன அந்த கீபோர்டு ஃபோன்லேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் அதோட முழு விஷயங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க முடியும். இப்போ சர்க்கியூட் வந்து கம்மியாக தான் இருக்கும், சிம்பிளாக இருக்கும். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனீங்கன்னா இதுலேயே ட்ரிக்ஸ் நிறையா இருக்குது. இந்த பேஸ் சேம் அதே சிம் ட்ரே கான்செப்ட் தான். 6 பின்னு தான் இருக்கும்போது மாடல் வேறு அவ்வளோதான், மற்றபடி பேஸ் ஒன்று தான். அப்போ சிம் எதில் ஃபங்க்ஷன் ஆகும்னா பவர் ஐசியில் ஃபங்க்ஷன் ஆகும். சிக்னல் வந்து சிபிலேருந்து வருது அப்படின்னு சொன்னால் அதுக்கு வரக்கூடிய சிக்னல் வந்து இடையில ஸ்பேர்ஸ் போட்டு தான் கொண்டு வந்திருப்பாங்க. இப்போ நான் ஒவ்வொரு காலுக்கும் அதுக்குரிய நம்மளுக்கு வந்து கண்டினியூட்டியாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. அப்போ லைனை ட்ரேஸ் பண்ணுறது எப்படின்றது நம்ம இதிலே கற்றுக்கலாம்னு சொல்ல வரேன். அப்போ பக்கத்துலேயே ஸ்பேர்ஸ் இருக்கும், அதை நீங்களே ட்ரேஸ் பண்ணி கண்டுபிடிக்கலாம்னு சொல்ல வரேன். அப்போ ஒரு கீபோர்டு ஃபோன் இருந்தால் அதை எடுத்து நீங்கள் ஃபாலோ பண்ணி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு சின்ன மேட்டர்லேருந்து பெரிய விஷயங்களை கற்றுக்க முடியும்னு சொல்ல வரேன். இப்போ இதில் பாருங்கள், இதில் கிட்டத்தட்ட ஒரு 4 ரெசிஸ்டர் கொடுத்துருக்காங்க. 4 ரெசிஸ்டருக்கும் என்ன வேல்யூ வருது அதை வச்சு தான் நம்ம வந்து காமனாக வந்து ஐசிலேருந்து வரக்கூடிய வேல்யூ அந்த சிம் ட்ரேயில் கிடைக்கும் நம்மளுக்கு. அப்போ அந்த ரெசிஸ்டரோட ஓம்ஸ் என்ன மாதிரி இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும். இப்போ ஆல்ரெடி வேல்யூ பார்த்தோம். ரெசிஸ்டருக்கு ஃப்ரண்ட் சைடில் என்ன வேல்யூ வருதுன்னு பார்ப்போம். 890 அந்த மாதிரி வேல்யூ காட்டுது. ரெசிஸ்டருக்கு ஆப்போசிட் மேல் சைடில் வந்து என்ன வேல்யூ வருதுன்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், வேல்யூ 849 காட்டுது. ஒரு 50-40% வந்து அதை 40 ஓம்ஸ் வந்து நம்மளுக்கு கம்மியாக காட்டுது. இதில் பார்த்தீங்கன்னா 949 காட்டுது, 49 50 காட்டுது ஓம்ஸு.
அதே மேலே பார்க்கும்போது அதோட வேல்யூ பார்த்தீங்கன்னா 850 இருக்குது. ஒரு 100 ஓம்ஸ் வந்து நம்மளுக்கு வித்தியாசப்படுது இந்த இடத்துல வரக்கூடிய வேல்யூவில். இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு அந்த பொருளை தாண்டி வரும்போது பொருளுக்கு என்ன அளவு இருக்குது, என்ன ஓம்ஸ் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கணும். அதை எப்படி செக் பண்ணுறதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ பொதுவாக நம்ம சர்வீஸ் பண்ணும்போது மெயினாக நம்ம ஐசியை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி மெயினாக பொருளை தான் ஃபாலோ பண்ணணும். அதுக்காக தான் இந்த வீடியோவை தரேன் உங்களுக்கு. முழுமையாக ஒவ்வொருத்தரும் அந்த ஸ்பேரை ஃபாலோ பண்ணி ஈஸியாக நம்ம ஃபால்ட்டை கண்டுபிடிக்க முடியும். அதுக்கப்புறம் தான் அடுத்த லெவலில் வந்து நம்ம ஐசிக்கு போகணும். அப்போது இப்போ ஜஸ்ட் எல்லாருமே பண்ணுறது டேரெக்டாக ஐசினா ஐசி எடுத்து டேரெக்டாக வந்து துருவா நமக்கு ஐசி ரிமூவ் பண்ணி ரீபால் பண்ணுற கான்செப்டில் போகிறாங்க. முதல் கற்றுக்கிறது பேஸ்லேருந்து ஃபாலோ பண்ணோம்னா ஸ்பேரை நீங்கள் தொட்டு தான் பார்க்கணும். ஸ்பேரோட வேல்யூ ஓம்ஸ் என்ன கான்செப்ட் எப்படி இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்த ஸ்பேரை நம்ம செக் பண்ணி காட்டும்போது மூணுக்கும் வேல்யூ வந்துச்சு. ஆனால் சிம் ட்ரேல வேல்யூ கிடைக்குது. ஆனால் ரெசிஸ்டரோட ஓம்ஸ் என்னென்னு பார்ப்போம். நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த ரெசிஸ்டர் பார்த்திங்கன்னா 47 ஓம்ஸாக இருக்குது இந்த ரெசிஸ்டர். அப்போ இதில் எவ்வளோ ஓம்ஸ் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சிருக்கணும். இப்போ அடுத்தடுத்து நம்ம ரெசிஸ்டர் செக் பண்ணுவோம். பாருங்கள், இந்த ரெசிஸ்டரோட ஓம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 99 இருக்குது, அதில் 47 தான் இருக்குது. அப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு 50 ஓம்ஸ்க்கு மேலே 47க்குன்னா ஒரு 50 ஓம்ஸ்க்குலாம் நம்மளுக்கு கம்மியாக காட்டுது அந்த இடத்துல. ஆனால் இந்த ரெசிஸ்டர் நம்ம பார்க்கக்கூடிய அடுத்தடுத்த ரெசிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா ஓம்ஸ் வந்து கரெக்டாக வந்து 100 99 ரேஞ்ச் நம்மளுக்கு காமிச்சிட்ருக்கு. அப்போது இதில் ஒரு 5-10 வித்தியாசப்படலாம் தவிர மற்றபடி வேல்யூ ரொம்ப அதாவது ஓம்ஸ் கம்மியாக காட்டுது அந்த ஃபஸ்ட் ரெசிஸ்டர் மட்டும். அப்போ அந்த இடத்துல கண்டிப்பாக பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குன்றது கன்ஃபார்ம் பண்ணலாம். அதேமாதிரி அடுத்த நெக்ஸ்ட்டு சிம் ட்ரே பார்க்குறோம். செகண்ட் சிம் ட்ரே இதை நம்ம android ஃபோன்லேயும் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக ஸ்பேர் போட்டு போகுது அப்படின்னா கண்டிப்பாக அதோட ஓம்ஸ் என்ன இருக்குது, அதை ரெசிஸ்டர் இடையில போட்டால் அதுக்கு என்ன ஓம்ஸ் இருக்குன்றது தேடி பார்த்தாலே போதும். அப்போ எல்லா மாடலுக்குமே அந்த ரெசிஸ்டரோட ஓம்ஸை கண்டிப்பாக ட்ரேஸ் பண்ணாலே முழுமையாக நிறைய ஃபால்ட்டை சரி பண்ண முடியும். டெட் ஃபால்ட்டு நம்ம பார்க்குறோம், பவர் ஐசியை நம்ம எடுத்த உடனே மாற்றுறோம், சார்ஜிங் ஐசியை மாற்றுறோம் அப்படின்னு போகாமல் கண்டிப்பாக அதுக்கு வரக்கூடிய சப்போர்ட் பண்ணக்கூடிய அவுட்புட் லைன் வரக்கூடிய அல்லது இன்புட் லைன் வரக்கூடிய ஸ்பேர்ஸ் என்னவோ அது சீரீஸில் இருக்கா பேரலில் இருக்கா அதை எப்படி நம்ம செக் பண்ணுவோம், என்ன ஓம்ஸ் இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு என்ன வேல்யூ வருன்றது முழுமையாக நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏற்கனவே நம்ம சிம் ட்ரேயில் பார்த்த மாதிரி சேம் இதுக்கும் அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் வேல்யூ பார்க்கணும். அந்த வேல்யூ லைன் வந்து எந்த பொருள் வழியாக தொடர்பு லைன் கனெக்டடுன்றதை நம்ம கண்டினியூட்டி ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஒவ்வொரு பின்னுக்கு வேல்யூ பார்க்கும்போது அந்த பின்னோட பேர் தெரியணும். இப்போ சிம்மை பொறுத்தவரை SIM clock, SIM data, SIM reset அப்படின்னு சொல்லி பின் இருக்கும். சப்ளை அதை கிரவுண்ட் லைனும் கொடுத்துருப்பாங்க. அப்போ நம்ம அந்த மாதிரி வரக்கூடிய லைனில் தொடர்பு கண்டினியூட்டி வந்து எந்தெந்த இடத்துல இருக்குன்றது தெரிஞ்சுக்கணும். அது நம்ம சர்க்கியூட் இல்லாமலே கண்டுபிடிக்கலாம். இப்போ நம்ம சர்க்கியூட் அப்டேட் இப்போ நிறைய விஷயங்கள் கிடைச்சாலுமே நம்ம ட்ரேஸ் பண்ணி கற்றுக்கணும்னு சொல்ல வரேன். போர்டு எடுத்து நீங்களாக ட்ரேஸ் பண்ணும்போது மட்டும்தான் அந்த கான்செப்ட் என்ன பண்ணிங்கன்னு புரிஞ்சுக்க முடியும்னு சொல்ல வரேன். அப்போ நம்ம ஸ்பேர் ஒவ்வொன்றுக்கும் அதுக்கு இடையில என்னென்ன பொருள் யூஸ் பண்ணியிருப்போம் அது கூட ஓம்ஸ் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். அப்போது என்னென்ன பொருள் இருக்குன்றதை நம்ம முழுமையாக படிச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் வந்து நம்ம அதோட ஓம்ஸ் தெரிஞ்சுக்க முடியும், அதோட என்ன வேலை செய்யுன்றதை தெரிஞ்சுக்கணும், அடுத்து எப்படிலாம் ஃபால்ட் ஆகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், அதுக்கப்புறம் எந்த ஐஸில் அது வேலை செய்யுது அப்படின்றத முழுமையாக நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ரெஸ்ட் ஆல்ரெடி அந்த ஒரு சிம் ட்ரேயில் பார்த்தோம். செகண்டில் இப்போ ரெசிஸ்டர் பார்க்கும்போது இங்கேயும் பாருங்கள், அந்த ரெசிஸ்டரோட ஓம்ஸ் வந்து 47 ஓம்ஸ் காட்டுது. மற்ற ரெசிஸ்டர் ஓம்ஸ் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா சேம் அது ஏற்கனவே பார்த்த மாதிரி 99 ஓம்ஸ் இருக்கான்றது செக் பண்ணுவோம். பாருங்கள், இதை கன்டினியூ ஃபாலோ பண்ணிக்கிறோம். பார்த்துட்டு இந்த கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா தொடர்பு இருக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். இப்போ அந்த லைன் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடையில இருக்க அந்த பொருளை தாண்டி தான் வருது அப்படின்னா அந்த பொருளோட ஓம்ஸ் என்னன்னு செக் பண்ணி பார்த்துருவோம். நம்ம ரெசிஸ்டர் ஓம்ஸ் பார்த்திங்கன்னா 99 ஓம்ஸ் காட்டுது. ஆனால் அந்த ஒரு ரெசிஸ்டர் மட்டும் நம்மளுக்கு வித்தியாசமாக காமிக்குது, மேலேயும் காமிச்சிச்சு கீழேயும் அந்த மாதிரி தான் ரியாக்ட் ஆகுது. அப்போ ரெசிஸ்டர் வந்து ஓம்ஸ் ஹை ஓம்ஸ் ஆக வாய்ப்பு இருக்கும், அதேமாதிரி லோ ஓம்ஸ் ஆக கம்மியாகவும் வாய்ப்பு இருக்குது. அப்போ ரெண்டு ரெசிஸ்டர் தான் பிரச்சனைன்றது நம்ம கன்ஃபார்ம் பண்ணிட்டோம். அப்போ இந்த மாதிரி நம்ம வந்து சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ட்ரேஸ் பண்ணாலே போதும். ஜஸ்ட் வந்து இப்போ ரெசிஸ்டர்ன்றது முக்கியத்துவம் இல்லாமல் நிறைய பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம ரெசிஸ்டரோ கெப்பாசிட்டர் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் அதை ஃபாலோ பண்ணிட்டு தான் அடுத்த மெயின் ஐசிக்குள்ளேயே போகும். அப்போ இதில் பிரச்சனை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ஐசி எவ்வளோ தான் மாற்றி ரீபால் பண்ணி வச்சாலும் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகாதுன்னு சொல்ல வரேன் நான். அப்போ இப்போ ட்ரெண்ட் எல்லாருமே சொல்கிறது உடனே விஷயம் வந்து ரீபால் பண்ணணுன்ற விஷயம், ஒரு 5 நாள் 10 நாள் கான்செப்ட் முடிச்சிடலாம் கற்றுக்கலான்ற விஷயம் தான் இருக்குது. ஆனால் இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை ஒவ்வொன்றா தேடி கண்டுபிடிச்சா மட்டும்தான். அப்போ அது கண்டுபிடிக்கணும்னா ஃபஸ்ட் பேஸ் தெளிவாக இருக்கணும். அந்த basic தெளிவாக இல்லாமல் நீங்கள் என்ன தான் அப்டேட் பண்ணாலும் கண்டிப்பாக நீங்கள் பண்ணவே முடியாது. இப்போ எல்லோரும் நினைக்கலாம், அது கீபேட் ஃபோனை வச்சு பண்ணுறீங்களா சார், இப்போ iphone android எல்லாம் நிறைய அப்டேட் ஆகிடுச்சு, அந்த கான்செப்ட் பண்ணாமல் எதுக்கு பேஸ் வரீங்கன்னு கேட்கலாம். ஆனால் இதுதான் பேஸ் உங்களுக்கு. இந்த பேஸை நீங்கள் முழுமையாக தெரிஞ்சிட்டால் ஒரு சின்ன ரெசிஸ்டர் ஃபால்ட் இருந்தால் கூட அந்த சர்க்யூட் ஃபங்க்ஷன் ஆகாது, நெட்வொர்க் கிடைக்காது அல்லது சிம் எடுக்காதுன்னு தான் சொல்ல முடியும். அதை தான் உங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு தான் அந்த வீடியோ கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ அந்த ரெசிஸ்டரோட ஓம்ஸை வந்து நம்ம மாற்ற போகிறோம். சேம் அதே வேல்யூவில் ரெசிஸ்டன்ஸை அங்கே ஃபிக்ஸ் பண்ண போகிறோம், அந்த ஓம்ஸில் ரெசிஸ்டன்ஸை. இப்போ நான் வந்து அதேமாதிரி ஸ்க்ராப் போர்ட்லேருந்து நம்ம வந்து அந்த ரெசிஸ்டரை நம்ம எடுத்து அங்கே நம்ம ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். அப்போ நம்ம வந்து ஜஸ்ட் வந்து சால்ட்ரிங் வச்சு கூட நம்ம இதை எடுக்க முடியும் நீட்டாக. அதேமாதிரி பிரிண்ட் கட்டாகாமல் எடுக்க தெரியணும். நல்லா பேஸ்ட் லேட்டு நிறைய வச்சு நம்ம எடுத்தால் ஈஸியாக அந்த பிரிண்ட் கட்டாகாமல் கண்டிப்பாக எடுக்க முடியும். அப்போ அதுக்குரிய பேஸ்ட்டு ப்ராப்பர் பேஸ்ட் போட்டால் கண்டிப்பாக பிரிண்ட் கட் ஆகாது. அதேமாதிரி ஸ்பேர்ஸ் வந்து சேக் ஆகாமல் ஈஸியாக எடுக்க முடியும். திரும்ப ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கும் அந்த பேஸ்ட் அப்ளை பண்ணி பண்ணலாம். அப்போ இந்த மாதிரி பேஸ்ட் யூஸ் பண்ணோம், எப்படி அதை ஹேண்டில் பண்ணணும், எவ்வளோ ஹீட் பண்ணணும், அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ப்ராக்டிக்கலாக செய்யச்சே தான் நம்மளுக்கு ஒவ்வொருத்தருக்கும் அனுபவம் கிடைக்கும். அப்போ ப்ராக்டிக்கல் கான்செப்ட் தான் ரொம்ப முக்கியம் சொல்லுவோம். ப்ராக்டிக்கல் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய கான்செப்ட். அப்போ நீங்கள் எந்த ஸ்டைலில் நீங்கள் பண்ணுறீங்களோ அதை நீங்கள் தொடர்ச்சியாக ஃபாலோ பண்ணணும். அதுக்குரிய ப்ராப்பர் ஹீட் ஏர் பற்றி தெரிஞ்சுக்கணும். அதேமாதிரி பேஸ்ட் என்ன மாதிரி பேஸ்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்ற விஷயம் முழுமையாக ப்ராப்பராக தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம இந்த ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணணும். அப்போ நம்ம ஒரு ஸ்க்ராப் போர்ட்லேருந்து ஃபாலோ பண்ணணும். அதுக்கு மெயின் வந்து கீபேட் ஃபோன்லேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் முழுமையாக கற்றுக்க முடியும். அப்போது ஒரு சின்ன ரெசிஸ்டர் ஃபால்ட் இருந்தால் கூட இந்த மாதிரி பெரிய ஃபால்ட்டாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரேன். அப்போ அந்த ஸ்பேர் சும்மா கிடையாது சார், சாதாரண விஷயம் கிடையாது. எல்லாருமே ஜஸ்ட் வந்து ஸ்பேர்ன்றது சும்மா சப்போர்ட் பண்ணுறதுக்கு வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க. கண்டிப்பாக அது இல்லை. மெயினாக நீங்கள் ஃபால்ட்டுனா முதல் ஸ்பேரை தான் நீங்கள் ட்ரேஸ் பண்ணி பார்க்கணும். பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஐசி எடுக்க தான் பெரும்பாலும் வீடியோ காமிப்பாங்க தவிர இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்பேர்ஸை ரீப்ளேஸ் பண்ணி பெரும்பாலும் காமிக்கிறது கிடையாது. அப்போ எடுத்தோன்னே எல்லாரும் மைண்டுமே ஐசி தான் ஃபால்ட் ஆகுன்ற மாதிரி இருக்காங்க. இப்போ நீங்கள் என்ன தான் நிறைய இடங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருப்பீங்க, என்ன ஐசி மாற்றி ரீபால் பண்ணாலும் சக்ஸஸ் ஆகாது. காரணம் இந்த ஸ்பேரை மிஸ் பண்ணியிருப்போம், ஒரு சின்ன ஸ்பேரை மிஸ் பண்ணியிருப்போம்னு சொல்ல வரேன். அப்போ அந்த ஸ்பேரை நம்ம வந்து உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி இதை நான் செக் கன்ஃபார்ம் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு.
இப்போ அந்த ரெசிஸ்டர் நம்ம வந்து வேறு போர்டுலேருந்து நம்ம அந்த ரெண்டு டைப் ரெசிஸ்டரை நம்ம ரிமூவ் பண்ணுறோம். அதாவது ரெண்டு பக்கமும் 47 ஓம்ஸ் காட்டக்கூடிய அந்த ரெசிஸ்டரை எடுத்துகிட்டு நம்ம 99 ஓம்ஸ் உள்ள அளவுள்ள ரெசிஸ்டரை வேறு போர்டுலேருந்து எடுத்து நான் உங்களுக்கு அந்த இடத்துல வச்சுருக்கேன். இப்போ ப்ளோயர் வச்சு நான் ஃபிக்ஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. அதுக்கப்புறம் நம்ம அந்த போர்டில் என்ன மாதிரி வேல்யூ வருது, அது சரியான வேல்யூ வந்திருக்கா அப்படின்றது கன்ஃபார்ம் பண்ணுறோம் நம்ம. இந்த மாதிரி நம்ம வந்து சர்க்கியூட்டை பேஸ் பண்ணி நம்ம ஈஸியாக கற்றுக்க முடியும். அதே மாதிரி சர்க்கியூட் இல்லாமல் கூட நம்ம இந்த மாதிரி மீட்டரை வச்சு செக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணால் ஈஸியாக நம்ம விஷயம் புரியும். எதுக்காக அதை பண்ணியிருக்காங்க, எது எப்படி மாறுது, வித்தியாசப்படுது. இப்போ நீங்கள் கேட்கலாம், இந்த இடத்துல இவ்வளோ தான் ஓம்ஸ் இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னால் நீங்கள் ப்ராக்டிக்கலாக ஒரு போர்டை செக் பண்ணி பார்த்து 100% செக் பண்ண முடியும்னு சொல்ல வரேன். அப்போ அதோட கனெக்ஷனை தேடி பார்க்கணும்னா கீபோர்டு ஃபோனில் வந்து ஈஸியான பாதை கொடுத்துருப்பாங்க, சிம்பிளான சர்க்கியூட்டாக இருக்கும். அப்போ கற்றுக்கிறது ஈஸியாக இருக்கும். அதேமாதிரி ஹீட் பண்ணுறதுக்கும் அதிகமான ஹீட் இல்லாமல் நார்மல் டெம்பரேச்சரில் ஈஸியாக நம்ம இது ஈஸியாக எடுக்க முடியும் இந்த ஸ்பேர் போர்டில். அதுமாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் வந்து ஸ்பேர்ஸ் இருக்காது, ஒரு சைடு மட்டும் தான் ஸ்பேர் இருக்கும். அப்போ ஈஸியாக நம்ம ஹீட் பண்ணால் பின்னாடி பாதிக்காது. அப்போ கற்றுக்கிறதுக்கு முதல் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும்னு சொல்ல வரேன். இப்போ அந்த ஸ்பேரை நான் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் உங்களுக்கு. இப்போ அடுத்து நம்ம நெக்ஸ்ட் வந்து அந்த ரெண்டாவது சிம் ட்ரேயில் வரக்கூடிய அந்த ரெசிஸ்டரை நம்ம வந்து மாற்றிட்டு ஃபிக்ஸ் பண்ணி பார்ப்போம். நம்ம எப்படி ரியாக்ட் ஆகுது, என்ன மாதிரி ஓம்ஸ் கிடைக்குதுன்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம் நம்ம. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே வந்து அந்த மெயினாக வந்து அந்த சர்க்கியூட்டில் வரக்கூடிய வேல்யூ என்ன மாதிரி இருக்கும், என்ன பொருளை வச்சு கடந்து வரும், அது சீரீஸில் இருக்குமா பேரலில் இருக்குமா, சீரீஸ்லேருந்து என்ன ரியாக்ட் ஆகும், பேரலேருந்து என்ன மாதிரி ரியாக்ட் ஆகும் அப்படின்றத நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு போர்ட்லேருந்து நம்ம அந்த ஸ்பேரை ரிமூவ் பண்ணிட்டோம். அதே சேம் 100 ஓம்ஸ் ரெசிஸ்டன்ஸை நான் எடுத்திருக்கேன். அந்த ரெசிஸ்டரை வந்து நம்ம இதில் அந்த போர்டில் நான் உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன் பாருங்கள். அப்போ எலக்ட்ரானிக்ஸோட பேஸ் நம்ம தெளிவாக தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் கிளாஸஸ் பண்ணீங்க அப்படின்னால் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எடுத்தோடனே நேராக இப்போ அப்டேட் கான்செப்ட் மட்டும் தான் பண்ணுறாங்க, iphone கான்செப்ட் iphone மட்டும் தான் படிக்கணும், android மட்டும் தான் படிக்கணும், இல்லை 5G தான் மட்டும் படிக்கணுன்ற மைண்ட் இல்லாமல் பேஸ்லேருந்து நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக எல்லா ஃபோனுமே நீங்களே அப்புறம் அப்டேட் பண்ணலாம்னு சொல்ல வரேன். இன்னொரு இடத்துக்கு போய் தான் நீங்கள் பண்ணணும் கிடையாது, நீங்களே ஓனாகவே கண்டிப்பாக பண்ண முடியும். அப்போ இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாலே போதும்னு சொல்ல வரேன். அதுக்கப்புறம் நீங்கள் ப்ராக்டிக்கலாக பண்ண பண்ண அடுத்து அப்டேட் பண்ண முடியும்னு சொல்ல வரேன். இப்போது அந்த ரெசிஸ்டர் நம்ம வந்து வேறு போர்ட்லேருந்து எடுத்துட்டோம். எடுத்துகிட்டு ஸ்பேரை வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணி ப்ளோயர் வச்சு ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு செக் பண்ணி காமிக்கிறேன். இது மாதிரி நம்ம வந்து ஒவ்வொருத்தருமே நீங்கள் ஒரு பழைய போர்டு எடுத்து நீங்கள் ஸ்க்ராப் போர்டை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கும்போது மட்டும்தான், அதுவும் நம்ம மெயினாக சொல்கிறது கீபோர்டு கான்செப்டை ஃபாலோ பண்ணி அடுத்து நீங்கள் அப்டேட் செக்ஷனை சர்க்கியூட்டை ஃபாலோ பண்ணும்போது இந்த செக்ஷனுக்கும் அந்த இப்போ லேட்டஸ்ட் மாடல் செக்ஷனுக்கும் என்ன வித்தியாசம், ஆனால் பேஸ் கான்செப்ட் ஒன்றா தான் இருக்கும்போது சர்க்கியூட் டிசைனிங் மாறும். அடுத்து நம்ம iphone உக்கு எப்படி இருக்குது, அடுத்த லெவல் எப்படி இருக்குது சர்க்கியூட், அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கணும். அப்புறம் சர்க்கியூட் எப்படி ட்ரேஸ் பண்ணுறது, அதுக்கப்புறம் அதுக்கு என்னென்ன ஸ்பேர்ஸ் யூஸ் பண்ணி எப்படி கொண்டு போயிருக்காங்க, எப்படின்னா சர்க்கியூட் டிசைனிங் இருக்குது அப்படின்ற விஷயத்தை நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்தடுத்த வீடியோஸில் பார்ப்போம்.
இப்போ நம்ம வந்து இந்த ஸ்பேரை வந்து ஃபிட் பண்ணிட்டோம். ரெண்டு ஸ்பேருக்கும் சரியான ஓம்ஸ் வருதான்னு செக் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி நம்ம ஃபிக்ஸ் பண்ண ரெசிஸ்டர் வந்து 99 ஓம்ஸ் இருக்குது. திரும்ப அதேமாதிரி கீழே இன்னொரு ரெசிஸ்டர் ஃபிக்ஸ் பண்ணோம் பார்த்தீங்களா, அந்த ரெசிஸ்டரும் நம்ம செக் பண்ணி பார்ப்போம். நம்ம அதுலேயும் அந்த ஓம்ஸ் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்க போகிறோம். சேம் நம்ம பண்ணது சரியான்ற விஷயத்தை பார்த்துக்குவோம். இது 98 ஓம்ஸ் இருக்குது. ஓகே, பரவாயில்ல. இது இப்போ ரெண்டுக்குமே ரெசிஸ்டன்ஸோட ஓம்ஸ் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த சிம் ட்ரேயில் வந்து சரியான வேல்யூ வருதான்றது கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அப்போ நம்ம வேல்யூ கரெக்டாக இருக்கான்றதுக்கு பார்க்கும்போது இப்போ இந்த 6 பின்னுக்கும் ப்ராப்பர் வேல்யூ என்ன மாதிரி இருக்கும், அந்த வேல்யூ ஏன் வித்தியாசப்பட்டுச்சுன்ற விஷயம் உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். காரணம் இந்த ரெசிஸ்டரோட ஓம்ஸ் சேஞ்ச் ஆகி மாறி இருக்கிறனால, ஓம்ஸ் குறைஞ்சிருக்கனால இந்த மாதிரி வந்தது. அப்போ இந்த மாதிரி வந்து நிறைய ட்ரிக்ஸ் வந்து android ஃபோனில் ஏகப்பட்ட ட்ரிக்ஸ் இருக்குது. இந்த ஸ்பேரை நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி நிறைய ஸ்பேர்ஸ் இருக்குது. ரெசிஸ்டர் மட்டும் இல்லை, கெப்பாசிட்டர் இருக்குது, டயோடு இருக்குது, இந்த மாதிரி ஸ்பேர்ஸு, டிரான்சிஸ்டர், மாஸ்பெட்லாம் இருக்குது. அப்போ அந்த மாதிரி பொருளையும் இந்த மாதிரி ஃபால்ட்டு நிறைய வருது. அப்போ அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பார்க்கும்போது நீங்கள் ஐசியை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஸ்பேர்ஸு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்பேரோட வேல்யூ எப்படி சேஞ்ச் ஆகும், எதனால் சேஞ்ச் ஆகுது, நான் தண்ணி பட்டால் பிரச்சனை ஆகுது, அதனால கூட கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும் வாய்ப்பு அதிகம். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து எல்லாத்துக்கும் ஓரளவுக்கு சேம் வேல்யூ வந்துருச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு சிம்மே அதில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபோன் ஆன் பண்ணி செக் பண்ணி காமிக்கிறேன். அது முதல் நெட்வொர்க் கிடைக்காம இருந்துச்சு. ரெண்டாவது அந்த ஸ்லாட் வந்து சிம் எடுக்காமல் இருந்தது. ரெண்டு ஸ்லாட்லேயே நான் சிம் போட்டிருக்கேன். போட்டதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றது பார்ப்போம். நம்ம பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு, ரெண்டுமே நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணிடுச்சு. இப்போ நான் உங்களுக்கு ஆன் பண்ணி டவர் கிடைக்கான்றது கன்ஃபார்ம் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இது மாதிரி நீங்கள் வந்து பேஸ்லேருந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ எல்லா ஃபால்ட்டுமே நீங்கள் ரெடி பண்ண முடியும்னு சொல்லலாம். அப்போ கீபோர்டு ஃபோன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி எல்லா ஃபோனுமே பண்ண முடியும். இப்போ நான் ஆரம்பத்துலேருந்து பண்ணுறது பேஸ்லேருந்து பண்ணி தான் நம்ம வந்து இது வரைக்கும் என்னால் அப்டேட் பண்ண முடியுது. அப்போ நான் ஓன் கான்செப்ட் வச்சு தான் நம்ம பண்ணிகிட்ருக்கேன். நான் இன்னொருத்தரை போய் படித்தோ பண்ணுறது கிடையாது. நம்ம ப்ராக்டிக்கலாக நம்ம செய்கிற விஷயத்தை தான் அப்டேட் பண்ணி அடுத்தது கிளாஸஸும் பண்ணிகிட்ருக்கேன் உங்களுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.